மகா பெரியவா சரணம் தெய்வத்தின் குரல் பகுதி ஒன்று தலைப்பு ரெண்டு அத்வைதம் கட்டுரை பத்தொன்பது இஸ் ஈக்வல் டு அத்வைதம் பிரம்மம் பூரணமானது உலகமும் பூரணமானது பிரம்மம் என்ற பூரண வஸ்துவில் உலகம் என்ற பூரணம் உதயமாயிற்று இந்த உலகம் என்ற பூரணத்தை பிரம்ம பூரணத்திலிருந்து எடுத்துவிட்ட போதிலும் பிரம்மம் பூரணமாகவே இருக்கிறது என்று ஓர் உபனிஷத மந்திரம் சொல்கிறது பூரணம் என்றால் எல்லாம் என்று அர்த்தம் எப்படி இரண்டு வஸ்து எல்லாமாக இருக்க முடியும் பூரணத்திலிருந்து பூரணத்தை கழித்த பின்னும் எப்படி பூரணம் மிஞ்ச முடியும் என்ற கேள்வி எழுகிறது இந்த மந்திரத்தின் வாஸ்தவமான தாத்பரியம் என்ன உலகம் உண்மையில் பிரம்மத்திலிருந்து வேறாக பிரிந்து வெளியே வந்துவிட்ட வஸ்து அல்ல பிரம்மேதான் உலகமாக தோன்றுகிறது பிரம்மம் வேறேதோ பொருளை கொண்டு உலகை சிருஷ்டிக்கவில்லை கிரியேட் செய்யவில்லை பிரம்மமே உலகமாக மாறிவிடவும் இல்லை டிரான்ஸ்ஃபார்மாகவும் இல்லை பிரம்மம் உலகமாக தோன்றுகிறது அப்பியரன்ஸ் அவ்வளவுதான் இருட்டிலே ஒரு மாலையை பார்த்துவிட்டு பாம்பு என்று நினைக்கிறோம் இப்போது மாலை இப்பொழுது மாலையே பாம்பாக தோன்றுகிறது மாலை பாம்பாக மாறவில்லை மாலை பாம்பை சிருஷ்டிக்கவும் இல்லை பாம்பாக எண்ணிய போது அது முற்றிலும் பூரணமாக பாம்பாகத்தான் தெரிகிறது மாலை என்று தெரிந்து கொண்டால் பூரணமாக மாலையாகவே இருக்கிறது மாலை என்ற புரணத்தில் பாம்பு என்ற பூரணம் உதயமானாற்போல் போல் பிரம்ம பூரணத்தில் உலக பூரணம் தோன்றுகிறது அதாவது ஒரு நிலையில் மாலையே பூரணம் இன்னொரு நிலையில் பாம்பே பூரணம் ஆக இரண்டு பூரணம் இல்லை ஒரே பூரணம் இரண்டு சமயங்களில் இரு விதங்களில் பூரணமாக தெரிகிறது மாலையில் பாம்பு என்ற தோற்றம் ஏற்பட்டதால் அப்போது அதன் எடை கூடிற்றா என்ன இல்லை பாம்பு என்ற தோற்றம் அழிந்து இது மாலைதான் என்ற தெளிவு ஏற்பட்ட போது மாலையின் எடை குறைந்ததா அதுவும் இல்லை அப்படியே பிரம்மத்தின் உலகத்தை கூட்டினாலும் குறைத்தாலும் அது மாறாமல் பூரணமாகவே இருக்கிறது மாலையில் தோன்றும் மாயப்பாம்பாக அலங்களில் தோன்றும் பொய்மை அறவாக இருப்பதே உலகம் என்கிறார் கம்பர் அறவை பாம்பை அலங்களிலிருந்து மாலையிலிருந்து கழித்த பின்னும் அறவை அலங்களிலிருந்து கழித்த பின்னும் அதாவது பாம்பை மாலையிலிருந்து கழித்த பின்னும் அது பூரண அலங்களாகவே தெரிகிறது இதுதான் உபனிஷத் சொன்னபடி பூரணத்திலிருந்து பூரணத்தை கழித்த பின்னும் பூரணம் மீதி இருப்பது மாலை ஏன் பாம்பாக தெரிந்தது இருட்டினால் அப்படி தெரிந்தது மாயா என்கிற இருட்டில் தான் பிரம்மம் உலகமாக தெரிகிறது மாயா என்றால் எது இல்லையோ அது என்று அர்த்தம் இல்லாத வஸ்துவான மாயை தான் இருக்கிற ஒரே வஸ்துவான பிரம்மத்தை பலவான பிரபஞ்சமாக பெருக்கி காட்டுகிறது இல்லாத வஸ்துவால் இப்படி செய்ய முடியுமா என்று கேட்பீர்கள் கணித சாஸ்திரப்படி பதில் சொல்கிறேன் பிரம்மத்தின் விஷயத்தில் கூட்டல் கழித்தல் கணித நியதியை மேலே பார்த்தோம் கூட்டினாலும் ஜாஸ்தியாகாது கழித்தாலும் பூரணமாகவே இருக்கும் என்ற விசித்திரத்தை பார்த்தோம் இப்போது பெருக்கல் வகுத்தல் கணக்கு ஒன்று சொல் ஒன்றும் சொல்கிறேன் ஓர் எண்ணை இன்னொரு எண்ணால் வகுக்கிறோம் வகுக்கிற எண் சிறியதாக சிறியதாக ஈவு அதிகமாக கொண்டே போகும் வைக்கிற எண் சிறியதாக சிறியதாக ஈவு அதிகமாகிக் கொண்டே போகும் பதினாறை பதினாறால் வகுத்தால் ஈவு ஒன்று எட்டால் வகுத்தால் ஈவு இரண்டு நாலால் வகுத்தால் ஈவு நாலு ஒன்றால் வகுத்தால் ஈவு பதினாறு வகுக்கிற எண் சிறியதானால் ஈவு அதிகமாகிறது வகுக்கிற எண் மிக மிகச் சிறியதாகி பூஜ்யமே ஆகிவிட்டால் அப்போது ஈவு மிக மிக பெரியதான எண்ணிக்கையிலே அடங்காத அனந்தமாகிறது இன்ஃபினிட்டி ஆகிறது பூஜ்யத்தால் எந்த எண்ணை வகுத்தாலும் கிடைக்கிற ஈவு அனந்தம் ஒன் பை சீரோ அனந்தம் டூ பை ஜீரோ அனந்தம் த்ரீ பை ஜீரோ சிக்கொல்த் அனந்தம் கோடியை பூஜ்யத்தால் வகுத்தாலும் இதே அனந்தம்தான் ஈவு வருகிற எண்ணால் ஈவை பெருக்கினால் வகுக்கப்படும் எண் கிடைக்க வேண்டும் என்பது கணித நியதி வகுக்கிற எண்ணால் ஈவை பெருக்கினால் வகுக்கப்படும் எண் கிடைக்க வேண்டும் என்பது கணித நியதி அதாவது பதினாறை இரண்டால் வகுத்தால் எட்டு அப்பொழுது எட்டை இரண்டால் பெருக்கினால் பதினாறு இந்த நியதிப்படி அனந்தத்தை ஜீரோவால் பெருக்கினால் ஒன்று அனந்தத்தை ஜீரோவால் பெருக்கினால் இரண்டு அனந்தத்தை ஜீரோவால் பெருக்கினால் மூன்று இப்படி முடிவே இல்லாமல் போய்கொண்டே இருக்கிறது ஒரே அனந்தமானது பூஜ்யத்தால் தன்னை ஒன்று இரண்டு மூன்று கோடி பத்து கோடி என்று முடிவில்லாமல் பெருக்கிக் கொண்டே போகிறது இந்த ஒரே அனந்தம் தான் பிரம்மம் இல்லாத வஸ்துவான மாயை தான் பூஜ்யம் எது இல்லையோ அதுதானே சைபர் மாயை என்றாலே அந்த சொல்லுக்கு எது இல்லையோ அது என்றுதானே அர்த்தம் எனவே மாயை தான் சைபர் பூஜ்யம் அனந்தம் பூஜ்யத்தால் தன்னை பெருக்கிக் கொண்டு பலவாக காட்டிக்கொள்வது போல் பிரம்மம் மாயாசக்தியால் தன்னை எல்லையில்லாத பல வஸ்துக்களாக தோன்றுகின்ற தோன்றுகிற இந்த பிரபஞ்சமாக காட்டிக் கொள்கிறது வகுக்கப்படும் பிரபஞ்சத்துக்கு என்ன எண்ணிக்கை வேண்டுமானாலும் தரலாம் எந்த எண்ணிக்கை இருந்தாலும் அதை வகுப்பது பூஜ்யமான மாயை ஆகையால் மாறாது அனந்த பிரம்மமே ஈவாகிறது பிரபஞ்சம் என்பது இவ்விதம் எந்த எண்ணிக்கை வேண்டுமானாலும் பெறலாம் என்கிற முறையில் எல்லையற்று இருப்பதால் அதுவும் அனந்தமாகிறது சிருஷ்டியில் எத்தனை தினுசு நம் மனமும் எத்தனை தினுசுகளில் ஓடுகிறது இவற்றிற்கு முடிவே இல்லை அனந்தம்தான் முதலில் சொன்ன உபனிஷத் மந்திரத்தில் பிரம்மத்தை பூரணம் என்று சொன்ன போது அது மாறாத அனந்தம் என்றும் பிரபஞ்சத்தை பூரணம் என்கிற போது அது மாறிக்கொண்டே இருப்பதில் அனந்தம் என்றும் அர்த்தம் பண்ணி கொள்ளலாம் மாறிக்கொண்டே இருக்கிற வஸ்து சத்தியமாக இருக்க முடியாது ஒன்று இரண்டு மூன்று கோடி பத்து கோடி என்று அதற்கு நாம் மதிப்பு தந்தாலும் உண்மையில் அது அசத்தியம்தான் இல்லாத வஸ்து தான் அதாவது தான் எந்த எண்ணெய் பூஜ்யத்தால் பெருக்கினாலும் வருகிற விடை பூஜ்யத்தான் பூஜ்ஜியம்தான் என்ற கணித நியதியை இங்கே எடுத்துக் கொள்ள வேண்டும் அனந்தம் பிரம்மம் இன்ட்டு மாயை மாயை என்பது ஜீரோ அதை பெருக்கினால் வருகிறது ஒன்று ரெண்டு மூணு என்றெல்லாம் மேலே உபசாரமாக சொன்னாலும் உண்மையில் அனந்தத்தை மாயையால் பெருக்கி கிடைக்கிற பிரபஞ்சமும் மாயாமயமான தான் எனலாம் அனந்தம் இன்ட்டு மாயை ஒன்னு அதாவது பிரம்மம் இன்ட்டு ஜீரோ சீக்வல் டு ஒன்னு ரெண்டு மூணு அனந்தம் இன்ட்டு மாயை இஸ்இக்குவல் டு ஒன்னு ரெண்டு மூணு பிரம்மம் இன்ட்டு ஜீரோ சீக்கல் டு ஒன்னு ரெண்டு மூணு என்றெல்லாம் மேலே உபசாரமாக சொன்னாலும் உண்மையில் அனந்தத்தை மாயையால் பெருக்கி கிடைக்கிற பிரபஞ்சமும் மாயாமயமான பூஜ்யம் தான் எனலாம் அனந்தமாக இருக்கிற பிரம்மம் ஒன்றே சத்தியம் என்கிறது அத்வைதம் அனந்தமாக தெரிகிற பிரபஞ்சமும் சத்தியம் என்கிறது துவைதம் பிரம்மம் பிரபஞ்சம் என்கிற என்ற பேதம் இல்லாமல் எல்லாமே சூனியம் பூஜை பூஜ்யம் மாயை என்கிறது பௌத்தம் அனந்தமாக இருக்கிற பிரம்மம் ஒன்றே சத்தியம் என்கிறது அத்வைதம் அனந்தமாக தெரிகிற பிரபஞ்சமும் சத்தியம் என்கிறது துவைதம் பிரம்மம் பிரபஞ்சம் என்ற வேதம் இல்லாமல் எல்லாமே சூனியம் பூஜ்யம் மாயை என்கிறது பௌத்தம் அதாவது பிரம்மம் என்பது சத்தியம் என்று சொல்வது அத்வைதம் எல்லாம் மாயை என்பதோடு நிற்கிறது பௌத்தம் பிரபஞ்சத்தை சத்தியமாக சொல்கிறது துவைதம் பிரம்மம் இன்ட்டு மாயை இசிக்கொல்ட்டு பிரபஞ்சம் என்று நாம் மேலே கண்ட ஈக்வேஷன் சூத்திரத்தை அத்வைதம் இன்ட்டு பௌத்தம் இசி கொல்ட்டு துவைதம் என்று சொல்லலாம் அல்லது துவைதம் டிவைடட் பை பௌத்தம் இஸ்இக்குவல் டு அத்வைதம் எனலாம் ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர